வெள்ளிக்கிழமை வந்து விட்டது. ஆனால் உங்க வீட்டுக்குள்ள இன்னும் அதிர்ஷ்டம் வரலைனா, ஒரே ஒரு பூவால், ஒரு சிறிய நிறத்தால் உங்கள் வாழ்க்கையில ஒரு புது கதவு திறக்கலாம். இந்த வாரம் நீங்க அணிவது என்ன நிறம், எந்த நேரத்துல பூஜை பண்ணணும், எந்த வாசலில வாசனை ஊதுபத்தி எரியணும். இது வெறும் பழக்கம் இல்ல, இது மாறாத அதிர்ஷ்டத்தை தரும் பரம்பரையான வழிபாடு. சொல்லணுமா? ஒருவேளை இத ஒரு 6 வாரம் பண்ணினீங்கன்னா உங்க குடும்பத்துல பணம், அமைதி, செல்வம் எல்லாம் விருட்சமாய் பெருகும். ஆனா எப்படின்னு கேக்குறீங்களா? சரி, இதை முழுவதுமாக பாருங்க, உங்க வாழ்க்கை மாற வாய்ப்பு இருக்கு. வெள்ளிக்கிழமை இதை ஆரம்பிக்க ஒரு விசேஷ விஷயம். வியாழக்கிழமை மாலையிலிருந்து வீட்டை தூய்மைப்படுத்த தொடங்குங்க. அதிர்ஷ்டம் வீட்டுக்குள்ள வரணும்னா முதல்ல குப்பையை வெளியே அனுப்பணும். பிரதான அறைகள், பஜனை ரூம், கிச்சன், டாய்லெட் எல்லாம் தூய்மையாக இருக்கணும். பழைய பொருட்கள் எல்லாம் வெளியே போடுங்க. இது பாசிட்டிவ் சக்திக்கு வழி திறக்குங்க. அடுத்தது என்ன? அடுப்பு வழியே அஷ்டலக்ஷ்மி வராங்க. அடுப்பை சுத்தம் பண்ணுங்க. அதுல மஞ்சள் குங்குமம் தடவுங்க. அடுப்புக்கு நேர்ந்த தூய்மை வீட்டுக்கே நிறைவான அன்னம் தரும். சிம்னி, எக்ஸாஸ்ட் ஃபேன், வாசனை மண்டலங்கள் எல்லாம் தூய்மையாக இருக்கணும். அந்த இடம் சுத்தமா இருந்தா கண்ணீர் இருந்த வீட்டுல கூட சிரிப்பு வரும். வெள்ளிக்கிழமை காலையில ஒரு தீபம் போதுமே. கிச்சனோ பஜனை ரூமோ அங்கே ஒரு நல்லெண்ணெய் தீபம். வடமேற்கு இல்லையெனில் தென்கிழக்கு திசையில் ஏற்றி வைக்கவும். ஒளியோட வரும் சக்தி உங்க வீட்டை நிரப்பும். அடுத்த கட்டம், இந்த நேரத்தை மட்டும் போடாதீங்க. நைட்டியோ கருப்பு கலரோ வெள்ளிக்கிழமை வேண்டாம். பெண்கள் பிங்க், டார்க் பிங்க், சம்பங்கி, சிவப்பு இந்த கலர் துணி அணியவும். ஆண்கள் பியூர் ஒயிட் அல்லது லைட் பிங்க் ஷர்ட் அணியவும். சம்பங்கி பூ ஒரு பூவாவது அவசியம். தலையில சம்பங்கி பூ வைக்கவும். இந்த ஒரு பூவால் மகாலட்சுமி வர்றாங்கன்னு நம்பிக்கை. அதே பூவால் வீட்டுக்குள்ள லட்சுமி பூஜை செய்யலாம். மாலை கட்டி போடுவதும் நல்லது. அதுக்கப்புறம் சுக்கர ஹோரையில சக்தியோட பூஜை. காலை சுக்கர ஹோரை அதிகாலையிலிருந்து 9 மணிக்குள்ள. அந்த நேரம் மகாலட்சுமிக்கே ஸ்பெஷல். தலை குளிச்சு குங்குமம் சந்தனம் அத்தனையும் வச்சு பூஜை செய்யணும். அந்த நேரத்துல வேண்டுனா லட்சுமி கேட்டதையும் கொடுப்பா. அடுத்த ரகசியம், உப்பு ஜாடி அடிக்கடி பாத்துருங்க. உப்பில்லாத வீட்டுக்கு சம்பளமே குறைஞ்சிரும். உப்பு ஜாடி வெள்ளிக்கிழமை காலை நிரம்பி இருக்கணும். நிறைவான உப்பு இருந்தா நிறைவான வாழ்வு கிடைக்கும். அடுத்து பஜனை ரூம்ல ஒரு தாமரை பூ போதும். ஒரே ஒரு தாமரை பூ, அது மகாலட்சுமிக்கு ஸ்பெஷல். இதை வைத்து வணங்குவது சிறப்பானது, மறந்துடாதீங்க. அடுத்து வாசனை, ஊதுபத்தி, நறுமணம். வீட்டுல முழுசா வாசனை பரவணும். பன்னீர் தூவல், நல்ல வாசனை ஊதுபத்தி, இதையெல்லாம் செய்வதினால் பாசிட்டிவ் எனர்ஜிக்கு வாசனை சிக்னல் தான். அடுத்து பார்க்க போறது, டாய்லெட்டில் ஊதுபத்தி ஏத்துனீங்களா? பஜனை ரூம்ல ஏத்தலாமா இல்லையாமா? வாதம் இல்லை. ஆனா டாய்லெட்ல மட்டும் டெய்லி ஊதுபத்தி தேவை. நெகட்டிவ் எனர்ஜி அங்கதான் உருவாகுது. அதை துரத்துவதற்கு இது மிகவும் முக்கியம்.
வெள்ளிக்கிழமை அமாவாசை, சிவப்பு. அந்த நாளில் சிவப்பு துணி அணிவது மிகவும் சிறப்பு. அம்மனுக்கு பரிசுத்தமான நாள்கள். சிவப்பு உடை, சிவப்பு வாசனை, சிவப்பு மனம். மகாலட்சுமி ஒரு பக்கம் நிற்கிறார், ஆதிபராசக்தி மற்றொரு பக்கம் வருகிறாள். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? மேல்மருவத்தூர் பராசக்திக்கு ஒரு நெஞ்சாரிய பூஜை. வாய்ப்பு இருந்தா நேர்ல, இல்லைன்னா வீட்டுல. ஓம் சக்தியே பராசக்தியே, இதே மந்திரம் போதும். அந்த நாளில ஒரு முழு மனதோடு பூஜை செய்தா முடிந்தது. உங்கள் கடைசி சோதனை 6 வாரம், ஆனந்த வாரம். இதை நீங்கள் தொடர்ந்து 6 வெள்ளிக்கிழமை செய்தீர்களா, உங்கள் வாழ்க்கையின் வேகமே மாறும். பணம் வரணுமா, சமாதானமா, சந்தோஷமா, அனைத்தும் வந்துவிடும். இது வெறும் சடங்கு இல்ல. நம்பிக்கை இருக்கணும். மனசுல நிஜமா கடவுளை அழைக்கணும். அப்போது எதையும் நீங்க வெல்ல முடியும்னு சொல்றேன். இந்த வழிபாடு என்பது சின்ன விஷயம் இல்லை. நம் முன்னோர்கள் கடவுளை வீட்டுக்கே வந்து சேர வைக்கும் வகையில ஒவ்வொரு தினத்துக்கும் ஒவ்வொரு வழிகாட்டலை நமக்காக வச்சிருக்காங்க. இதை யாரும் தவற விடாதீங்க. ஒரு வெள்ளிக்கிழமை உங்கள் வாழ்க்கையை மாற்றலாம். ஓம் நம சிவாய. ஓம்.